அனைவருக்கும் வணக்கம். astro subam marimuthu உங்களிடமிருந்து இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி பற்றி பார்ப்போம். இப்போ பாருங்க, ரோகிணி நட்சத்திரத்துக்கு சனிப்பெயர்ச்சி முப்பது மாசத்துக்கு இரண்டரை ஆண்டு காலம் இவங்க வாழ்ந்து வந்தாங்க. போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, எத்தனையோ கஷ்டங்களை நான் அனுபவிச்சிருங்க. என் வாழ்க்கையில ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. இப்படி ஒரு அஷ்டமச்சனியில நான் வந்து மாட்டி தொழில நிறைய முடக்கம் ஆயிடுச்சு, கடன் நிறைய ஆயிருச்சு. ஏமாந்து முதலே யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா நான் இதிலிருந்து கொஞ்சம் தப்பிச்சு வந்திருப்பனுங்க. இப்படி எல்லாம் ஜோதிடம் பார்க்கும்போது நிறைய மக்கள் வந்து ஜோதிடம் பார்க்கும்போது நிறைய சொன்னாங்க. அப்போ நான் ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க போன இதுவரைக்கும் அஷ்டம சனி இருந்தது, இப்ப அதுல இருந்து விடுதலை ஆகிறாங்க. இனி அவங்களுக்கு முப்பது ஆண்டுக்கு இன்னைக்கு அஷ்டம சனி அவங்களுக்கு வராது. அப்போ அந்த முப்பது ஆண்டு அஷ்டம சனியில ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஒரு காரியத்தை பலன் பெறணுங்கிறத சொல்லி இறைவன் எழுதப்பட்ட விதி. அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதுல கொஞ்சம் குறைக்கிறது என்னன்னு கேட்டா நீங்க செய்த புண்ணியம் தான். புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒரு சாப்பாடு கொண்டு போய் ஒரு ஒருத்தர் கொண்டு போய் இல்லாதவர் கொடுத்தீங்கன்னா அவர் உங்க சாப்பாடை வாங்கி அவர் வயிற்றுக்கு சாப்பிட்டு அவர் நீங்க கொடுத்த தண்ணீரை குடிச்சிட்டாருன்னா அதுல இருந்து கடவுள் ஒரு புண்ணியத்தை உங்களுக்கு எழுதி வைப்பார். அவர் எனக்கு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னா உங்களுடைய ஜாதகத்துல அந்த புண்ணியத்தை நீங்க தேடி வைக்கல என்று பொருள். அப்பேற்பட்ட ரோகிணி நட்சத்திரத்துக்கு இந்த வருஷம் சனிப்பெயர்ச்சி உங்களிடமிருந்து விடுதலையாகி அவங்க நேரா இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து நீங்க அப்படியே விடுதலை ஆயிட்டீங்க. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரக்காரருடைய குணம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் சொல்லணும் அல்லவா. ரோகிணி என்பது பசுமாடு. எங்கேயாவது நீங்க ரோட்ல போனீங்கன்னா இந்த மாடு உங்களை பார்த்து அம்மான்னு கூப்பிடும், உங்களை திரும்பி பார்க்க வைக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் ரோகிணி நட்சத்திரக்காருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், நாமளும் ஒரு பசுமாடை வாங்கி அதுக்கு வைக்க பில்லு மசால் பில்லெல்லாம் போட்டு அதை வளர்த்தி ஒரு பால் மாதிரி ஒன்று தயார் பண்ணி நம்மளும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் வாழ வைக்கணும். ஒரு பசுமாடு என்னைக்கு இருந்தாலும் நம்ம அதோட எண்ணம் எண்ணத்தோட சேரணும்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில ஒரு நாளாவது நினைக்காம இருக்க மாட்டாங்க. அதுதான் ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்காருடைய வாழ்க்கை பாருங்க, அவங்க வாழ்ற இடம் ஆதி காலத்துல மாட்டு தொழுவு.
அப்படின்னு என்னங்க, மாட்டு தொழுவுன்னா மாடு கட்டி அந்த இடத்துல யாரோ வித்துட்டு போய் அவங்க வீடு கட்டி வாழ்வாங்க. அவங்களுடைய வீட்டுல போய் ஒரு காலத்துல ரோகிணி நட்சத்திரக்கார வீட்டுல ஏற்கனவே இங்க மாடு கட்டின வீடா இடமான்னு கேட்டீங்கன்னா அதை வித்தவங்களுக்கு தெரியும், அதை வாங்கினவங்களுக்கு தெரியாது. அப்ப மாட்டு தொழுவு இடத்துலதான் இருப்பாங்க. இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள் பாருங்க, ரோகிணி நட்சத்திரம் என்பது பேங்க். அப்போ இந்த பேங்க் எங்கெல்லாம் உருவாயிருக்குதோ அங்கெல்லாம் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறதா ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கிட்ட பணம் சோப்புல இருந்துச்சுன்னா முக்கியமான காரணத்துக்கு செலவழிப்பாங்க, தேவையில்லாத செலவு பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டு யார் என்ன ஆடம்பரத்துல விரும்பினாலும் நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை நான் மாத்திக்க மாட்டேன், எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் நான் செய்வேன்னு சொல்லி இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர் ஒரே பஞ்சுவாலிட்டியா ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா இருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, அதிசயமான வார்த்தைகள் இதெல்லாம். அப்ப ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதி காலத்துல பால் வாங்கி அவங்கள வளர்த்தி வாழும் பண்ணி தன்னுடைய பெற்ற தாய் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு இந்த குழந்தைய அவங்க வளர்த்திருப்பாங்க. இவர் பிறக்கும் போது ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் திசையில தான் அவர் பிறப்பார். சந்திரனுடைய திசை என்ன? தாயுடைய திசை. ஆதி அந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு. பத்து வருஷத்துல அஞ்சு வருஷம் ஆறு மாசம் ஏழு நாள், இல்ல மூணு வருஷம் ரெண்டு மாசம் பத்து நாள், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த சந்திரன் திசையில தான் அவங்க பிறந்திருப்பாங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து இப்பவே நீங்க பாருங்க, ரோகிணி நட்சத்திரக்காரு சந்திரன் திசையில தான் பிறந்திருப்பீங்க. நாளைக்கு காலையில நீங்க போன் பண்ணி சொல்லுங்க, கரெக்டா இருந்துச்சுன்னா. அப்ப அந்த சந்திரன் திசை சாதாரண விஷயம் அது. தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் போது நீங்க இந்த பூமிக்கு பிறந்து என்னென்ன புண்ணியத்தை நீங்க செய்ய பிறந்தீர்களோ அதை அனைத்தும் நீங்க அனுபவிக்க பிறந்தவர் தான் ரோகிணி நட்சத்திரம். அப்ப அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரிஷபராசியில அவங்க பிறந்திருப்பாங்க. அந்த resapam என்பது என்ன? அப்பேற்பட்ட சந்திரன் உச்சம். அவங்களுடைய உடல் அமைப்பு பாருங்க, சாப்பாடு, உணவு, அவங்க சாப்பிட்ற திங்ஸ் அனைத்துமே பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாடு என்பது அசை போட்டுக்கொண்டே இருக்கும். ஏதோ ஒண்ணு அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்னு நினைப்பாங்க. அப்ப என்னன்னா ரோகிணி நட்சத்திரம் மாடு. நீங்க வாங்கி வைக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி பயிற்சி உங்களுக்கு தான் விடுதலை ஆயிருச்சே, இனி உங்களுடைய பட்ட கஷ்டமெல்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில நீங்க எண்ணத்தை உருவாக்கி வச்சீங்களோ அந்த எண்ணமெல்லாம் உங்களுக்கு நிறைவேற போகுது. சொந்த வீடு கட்டி வாழணும்னு நீங்க நினைச்ச காரியம் எல்லாம் இந்த ரெண்டரை வருஷம் நீங்க கட்டிடுவீங்க. யாருக்கெல்லாம் கன்சீவ் ஆகாம ரோகிணி நட்சத்திரக்காரர் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் கன்சீவ் ஆகி ஆண் குழந்தை பிறக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து அஷ்டம சனியில இருந்து அவங்க விடுதலை ஆனதுனால முப்பது ஆண்டுக்கு அஷ்டம சனியினால் ஒரு மரண பயம் அவங்களுக்கு இருக்காது. நீங்க பயப்படவே வேண்டாம். சனி என்பது கொல்லாமல் கொள்ளுவான் அப்படின்னு என்ன? சோதனை வரும், ஆனா சாதனைக்கு வெல்லும். அப்பேற்பட்ட யோகம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்கு வந்து அந்த ராசிக்கு நேர் வந்து பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடத்துக்கு வருவதனால் தூர தேச பயணத்தில் போய் சிறுதூர பயணம் போய் உங்க வாழ்க்கையில யாத்திரை பயணம் போயிட்டு வருவீங்க. காசி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், மருதமலை பவர்ஃபுல்லான கடவுளுடைய ஆலயங்கள் அதிகமாக போயிட்டு வருவீங்க. ரிஷபராசிக்கார் சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால ஸ்ரீரங்கநாதர் கோயில் போயிட்டு வருவீங்க. இதனுடைய அமைப்புகள் எல்லாமே சுக்கிரனுடைய வீடா இருக்கிறதுனால இந்த காலங்கள்ல இதெல்லாமே இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த ஜாதகத்துல மெயினா யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோகிணி நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் அவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமா இருந்துச்சுன்னா ரோகிணி நட்சத்திரக்கார சொல்றேன், பகலா இருந்தாலும் சரி இரவா இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டமா இருந்தா மனசு வேதனையா இருக்குது, யாருக்கிட்டையுமே என்னால சொல்ல முடியலன்னா யாருக்கிட்டையும் நீங்க சொல்ல வேண்டாம். ஒரு எளிய பரிகாரம் என்னன்னா, வேலைக்கே நீங்க போய் டென்ஷன் இருந்தா கூட வீட்டுல வந்து நீங்க குளிச்சிருங்க. குளிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணிய நீங்க மடக்கு மடக்குன்னு குடிச்சிருங்க. சந்தனம் என்பது உச்சம். தண்ணீர்ல குளிச்சுட்டு நீங்களும் குடிச்சிட்டீங்கன்னா ஜலதோஷம் நிவர்த்தியாகும். அப்பேற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு தீரும். இன்னொன்னு, இந்த மாடு என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாட்டுடைய காலில் இருக்கக்கூடிய நகம் எங்கேயாவது கிடைச்சதுன்னா அதை நீங்க ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. அதே போல மாடு எங்கேயாவது படுத்திருந்துச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ஆதி காலத்துல போர் போடுறதுக்காக அந்த காலத்துல கருவிகள் கண்டுபிடிக்காத காலத்துல பசுமாட்டை அவுத்து விட்டாங்கன்னா எங்க வந்து அந்த மாடு படுத்து தூங்குதோ அந்த இடத்துலதான் அங்க நீரோட்டம் அதிகமா இருக்கிறதுனால அந்த மாடு அந்த உப்பசத்துக்கு காத்தார இங்க படுக்கலான்னு அந்த நீரோட்டம் எங்க இருக்குதோ அங்கதான் உடம்ப கொண்டு போய் வச்சு படுக்கும். அந்த இடத்துல போர் போடுங்க, தண்ணி வந்து சீக்கிரமா வந்துடும். அப்பேற்பட்ட இடம் தான் அது. அதனால அந்த இடத்துல இருந்து நீங்க கொஞ்சம் மண்ணை அள்ளி கொண்டு வந்து உங்க வயிற்றுல பூசுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா தோஷமும் நிவர்த்தியாகும். இதெல்லாம் ஒரு ஆதி காலத்துல ரொம்ப எளிய பரிகாரம். அதனால இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இதை முடிஞ்சதுனால கொச்சனூருக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. கொச்சனூர்ல போய் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு அன்னதானம் ஒண்ணு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்க வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும் என்று சொல்லி இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு விடுதலையாகி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கொடிகட்ட போகிறது. ஒரு அதிர்ஷ்டம் பிறக்க போகிறது. காசு பணம் பேங்க்ல நகை நாணயம் எது இருந்தாலும் வீடு திரும்பி வரும். பத்திரம் அடமானத்தில் இருந்தாலும் இந்த தடவை திரும்பி வந்துடும். கைவிட்டு போன பொருள் வந்து சேரும். இது எல்லாம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது மாசத்துக்குள் சகல காரியங்களும் சித்தியாகும். இதை நீங்க வந்து மறக்காம இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முக்கியமா இந்த வீடியோ பதிவை நீங்க அனுப்புங்க. கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் நம்பர் பண்ணி என்னை கூப்பிடுங்க. எந்த நேரத்திலையும் subam marimuthu உங்களுக்காக நான் பதில் சொல்லுவேன். நல்ல விதமாக இந்த யோகம் உங்களுக்கு நல்ல விதமாக வந்து சேரும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். astro subam marimuthu. நன்றி, வணக்கம்.